சார், டாஸ்மார்க்கோட வியாபாரம் 730 கோடியா? கவலைப்படாதீங்க, என்னடா ஆளை காணும் வாய்ஸ் இல்லையேன்ட்டு நான் தான் வச்சுட்டு வந்தேன், வேற எதுவும் இல்லை. இங்க எல்லாமே நம்ம தான். டாஸ்மார்க்கோட மொத்த வியாபாரம் 730 கோடியா தீபாவளிக்கு மட்டும். இதை நினைச்சு நம்ம பெருமைப்படுறதா, இல்லை இந்த சாதனையை எவனையாச்சும் முறியடிக்க முடியுமா, யாராலையாச்சும் எந்த ஸ்டேட்னாலையும் அப்படின்னு சொல்லி சவால் விட முடியுமா? என்னத்தை பண்றதுன்றதுதான் தெரியல. ஆனா ஒன்லி நம்ம மட்டும்தான் குடிச்சிட்டு இப்படி கிடக்குறோம் அப்படிலாம் கிடையாது. ஆல் ஓவர் இந்தியா எல்லாருமே இப்படித்தான் இருக்காங்க. குஜராத் முதற்கொண்டு, குஜராத்ல காந்தி பிறந்த மண்ணு அப்படின்னு சொல்லி அதை வந்து இங்க யாருமே வந்து சரக்கெல்லாம் அடிக்கக்கூடாதுன்னாங்க. இல்லை, அங்கெல்லாம் சரக்கெல்லாம் வந்து இதெல்லாம் சாதாரண, அங்கே வேற வேற ரக ரகமான போதைப் பொருள்லாம் ஓடிட்டு இருக்கு. குடிக்கிறாங்க, பிடிச்சிட்டு என்ன நினைக்கிறேன். இப்ப கூட ஒரு 19 வயசு பையன், அதான் அவங்க அப்பா வந்து ஏதோ கெமிக்கல் ஃபேக்டரி ரன் பண்றாரா, அந்த கெமிக்கல் ஃபேக்டரி ரன் பண்றவர் ஏதோ கெட் டுகெதர் வச்சிருக்காப்புல. அங்கே நல்ல சரக்கை போட்டு ஆடிட்டு இருந்திருக்காங்க. போலீஸ் வந்து பிடிச்சப்ப போதையில அந்த 19 வயசு பையன் போலீஸை ஏறிக்கிட்டு விழுந்து அடிக்க ஆரம்பிச்சுட்டான். அதுக்கப்புறம் என்னாச்சு, சின்ன பையன் தெரியாம பண்ணிட்டான், மன்னிப்பு கேட்டா சரியா போய் கேஸெல்லாம் இல்லை சார், வெளியில விட்டாங்க. சின்ன பையன். ஒரு என்டையர் ஸ்டேட்லயே ட்ரக் வந்து பேன் ஆகியிருக்கு. அந்த ஸ்டேட்ல வந்து யாரும் கேள்விப்படாத ட்ரக்கெல்லாம் புதுசு புதுசா கண்டுபிடிக்கிறாங்க. அதனால அதை விட்டுருக்க, அது அந்த பக்கம் போனா. பட் இங்க 730 கோடி ரூபாய் வியாபாரம் டாஸ்மாக். என்ன சொல்ற, என்ன அதான் இப்ப நம்மள எந்த லெவல்ல இருக்கிறோம். குடிக்கிறது தப்பு இல்லை சார், நான் குடிக்க கூடாதுன்னு யாரையுமே சொல்ல முடியாது, குடிக்காம இருங்கடான்னு யாரையுமே சொல்ல முடியாது, அது அவன் இஷ்டம். ஆனா குடிக்கிறத மட்டுமே பொழப்பா வச்சிருக்காங்க. இவங்களை எங்க கொண்டு போய் நம்மளை தள்ளி இருக்காங்க அப்படின்றது நமக்கு தெரியல. இதெல்லாம் பாக்குற வருஷம் வருஷம் அதாவது 300 நாங்க, 400 நாங்க, 500 நாங்க, இன்னைக்கு 730 கோடி ரூபாய்க்கு போயிட்டாங்க. அதாவது பிள்ளைக்கு படிப்பு செலவுக்கு காசு இல்லை, அவசர தேவைக்கு ஏதாச்சும் அதாவது சோத்துக்கு வழி இல்லை. ஆனா இதுக்கு மட்டும் எங்கேருந்து தான் வருது, எப்படி வருது, யாரு கொடுக்குறா, இதுக்கு மட்டும் எங்கேருந்து சம்பாதிக்க முடியுது? வீட்டில் ஒட்டு எவ்வளவு உண்மையில தான் பல நம்ம பேசுற பல குடும்பம் அழிஞ்சு போச்சு, அழிகிற குடும்பத்துக்கு தெரியாது. ஆனா எதுக்கு அவங்கள வீட்டுல சேர்த்து வச்சு வாழ்ந்துட்டு இருக்காங்கன்னு தான் புரியவே மாட்டேங்குது. எந்நேரமும் குடிச்சிக்கிட்டு இருக்க இதே மாதிரி சார் 12 மணிக்கு கடையை திறந்தா ஓடிடுறாங்க சார். ஷார்ப்பா 12 மணிக்கு ஓடி, நீங்க வேணா போய் பாருங்கப்பா, கரெக்டாக தொடக்கத்துக்கு முன்னாடி போய் நிற்பாங்க. என்னைக்காச்சும் இல்லை, இதெல்லாம் வந்து எங்கே போய் முடிய போகுதுன்னு தெரியல. பட் ஆனால் சாதனை தான் 730 கோடி ரூபா. கொஞ்சம் கொஞ்சமா அதாவது உசுரை வந்து அரசாங்கத்துக்காக, மாநில நம்ம தமிழ்நாடு தலைநிமிர்ந்து நிற்கிறதுன்றதுக்காக தன்னைத்தானே அழிச்சுக்கிட்டு பாவம் இப்படி குடிகாரன்ற பட்டத்தையும் வாங்கிக்கிட்டு ஊர்ல அதை ஒரு குடிக்கிறதுல மட்டும் காசு கொடுக்கல, குடிச்சிட்டு ட்ரங்க் அண்ட் டிரைவு, குடிச்சிட்டு கேஸு, குடிச்சிட்டு வேற ஏதாச்சும் சம்பவங்கள், நைட்டு பிளாக்ல வாங்கி குடிக்கிறது எவ்வளவோ இருக்கு, எவ்வளவோ விஷயங்கள் இருக்கு. இப்படி குடும்பத்துக்காக இல்லாம தமிழ்நாடு மேல இருக்க அந்த ஒரு பற்றுக்காக தியாகம் செய்யற அந்த தாயிகளுக்கு, அந்த நல்ல உள்ளங்களுக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள். நன்றி.